என்னுடைய அத்தை, அத்தைக்கு மூணு பசங்க, எல்லாம் படிச்சு எல்லாம் வெளியில வெளிநாடுகள்ல இருக்கிறாங்க, பெரிய இடங்கள்ல எல்லாம் இருக்கிறாங்க. என் மாமா இறந்த போது அத்தையிடம் சொன்னார், உனக்கு இருக்கக்கூடிய ஒரே பாதுகாப்பு என்னுடைய பென்ஷன் பணம் இருக்கு, இந்த வீடு நான் வாங்கிய வீடு, இதை மட்டும் பத்திரமா வச்சுக்கோ, பசங்க உன்னை காப்பாத்துவாங்களான்லாம் எனக்கு தெரியாது, இதை பத்திரமா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தான் என் மாமா இறந்தார். எங்களெல்லாம் படிக்க வச்சது எங்க அத்தை தான். திடீர்னு அத்தைக்கு கேன்சர் வந்துருச்சு. நண்பர்களே, வாழ்க்கை இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல ஆரோக்கியத்தை பற்றி சிந்திக்க வேண்டிய இடத்தில் சொல்றேன். வாழ்க்கை என்ன வேணாலும் நடக்கலாம். திடீர்னு கேன்சர் போய் டாக்டர்கிட்ட காமிக்கிறோம். அத்தைக்கு அறுபது எழுபது எண்பது வயசை தாண்டினவங்க, வயிறு பூரா கேன்சர் கட்டி, என்ன பண்றதுன்னு தெரியல. ஒரு சொட்டு தண்ணீர் குடித்தால் வலி, சாப்பிட முடியாது. நான் டாக்டர்கிட்ட போய் கேட்கிறேன், டாக்டர் வலிக்காகுது மருந்து இருந்தா கொடுங்க, அவங்க இருக்கிற வரைக்கும் வலி இல்லாம இருக்கட்டும். டாக்டர் சொல்றார், ஒண்ணும் முடியாதுப்பா, கேன்சர் முத்திருச்சு, வேற ஒண்ணும் பண்ண முடியாது, எங்களால் ஒண்ணுமே செய்ய முடியல, எங்களையெல்லாம் வளர்த்தவங்க. அத்தையிடம் சொல்லி தேற்றுறேன், ஒண்ணும் இல்லை, பயப்படாதீங்க பயப்படாதீங்க அப்படின்ட்டு பசங்களுக்கு போன் போடுறேன். வெளிநாட்டுல இருக்கிறாங்க, எல்லாம் பெரிய பெரிய இடத்துல இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு போடுறேன். இந்த மாதிரி கேன்சர்னு சொல்றாங்க, முடியாது, இனிமே பக்கத்துல வச்சு நீங்க பாத்துக்கணும்ன்றாங்க அப்படின்னா ஒவ்வொரு பிள்ளையும் சொல்றார், அண்ணன்ட்ட அமிச்சிரு அம்மாவை, அண்ணனுக்கு போன் அடிச்சு சொல்றேன், தங்கச்சிக்கு கொடுத்துரு, அங்க அமுச்சு விட்டுரு, எனக்கு நிறைய வேலை இருக்கு, என்கிட்ட கொண்டு வந்துடாத விஜயன், தயவு செய்து என்கிட்ட கொண்டு வந்துடாத. ஒவ்வொரு பிள்ளைகளும் பெற்ற பிள்ளை, ரத்தத்தை பாலாக அருந்திய பிள்ளை தான், என்கிட்ட கொண்டு வந்துடாதீங்க, என்கிட்ட கொண்டு வந்துடாதீங்கன்றாங்க. ஐயோ அத்தை கேட்ட போறாங்கன்ற மாதிரி நினைச்சு அத்தை தூங்குற மாதிரி அப்படியே இருக்கிறாங்க. மறுநாள் நண்பர்களே, அத்தைக்கு ஒரு ஜூஸ் குடிச்சேன் கொடுத்தேன், இதையாவது குடிங்க, நீங்க சாப்பிடாம இருக்கீங்களே, இதையாவது கொடுங்க. அத்தை அருந்தினார், வலி இல்லாம அருந்தினார். எனக்கு ஆச்சரியமா ஆயிடுச்சு, அத்தை வலி குறைஞ்சிருச்சா அப்படின்னு. பிள்ளைங்களால் கிடைத்த வலியை விட கேன்சர் வலி கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு அப்படின்னாங்க.
இரண்டு மாதத்திலேயே நண்பர்களே அத்தை இறந்து போய்விட்டார். பிள்ளைகள் எல்லாம் வந்தாங்க. வெளிநாட்டிலிருந்து இருக்கிற பிள்ளை, பெரிய நிறுவனங்கள்ல வேலை பார்க்குற எல்லா பிள்ளையும் வந்தாங்க. எரியூட்டினாங்க. அது கிராமம். பிள்ளைகள் வந்து கேட்டாங்க, அன்ற இரவு கேட்குறாங்க, விவோ ஆபீசரை பார்க்கணும், என்ன வாரிசு சான்றிதழ் வாங்கணும். நான் இந்த இடத்தில் சொல்வேன், உங்களுடைய துயரத்தை நான் ஏதோ நெகட்டிவா எதிர்மறையா பேசுவதாக நினைக்காதீர்கள். நம்ம எப்படி வாழ்க்கையில் பாருங்க, உங்களுடைய முதுமையை, உங்களுடைய வலியை, உங்களுடைய துயரத்தை சுமக்காத நம் தலைமுறை பிள்ளைகள் உங்கள் சொத்துக்களை சுமக்க தயாராக இருக்கிறார்கள். இதுதான் நிதர்சனம்.